எந்த கேப்ல ஆட்டே போட்டீங்க? இவங்கள்ட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் மக்களே.
ஓகே, நீங்கள் இதில் ஏதாவது ஒரு கார்டு வந்து ஜஸ்ட் சொல்லுங்கள்.
ஓகே.
ஏதோ ஒரு கார்டு, நேம் எனி கார்டு, ஏதோ ஒரு கார்டு சொல்லலாம்.
J heart.
Jack of hearts.
ம்.
ஏன் ஜாக் ஆஃப் ஹார்ட்ஸ் சொன்னீங்க? உங்களுக்கு தோணுச்சு, சும்மா அப்படியே ரேண்டமாக தோணுச்சு.
தோணுச்சு. ஆ, ரேண்டம் தான்.
ஓகே, ஸோ இப்போ எடுத்து ஷஃபிள் பண்ணிடுவோம். சரிங்களா? உங்களுக்கு ஷஃபிள் பண்ணதுக்கப்புறம் அந்த கார்டு எங்கே இருக்குன்னு தெரியாது நம்மளுக்கு.
ம்.
வச்சுக்கோங்க கையில். உங்கள் கார்டு வந்து நீங்கள் ஒரு ஒரு கார்டாக இதில் அப்படியே டீல் பண்ணிட்டே வரணும். அட் சேம் டைம் நான் டீல் பண்ணிட்டே வரேன்.
ம்.
நீங்கள் இந்த பில்லை எப்படி இங்கே கை வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. ஓகே, தெரியுதுங்களா?
ம்.
ஸோ இப்போ இதில் நான் ஒரு ஒரு கார்டாக அப்படியே வச்சுட்டு வரேன்.
ம்.
கொஞ்சம் கார்ட்ஸ் வச்சுருக்கேன், கரெக்டுங்களா?
ம்.
ஸோ இப்போ இந்த கார்ட்ஸ் எல்லாம் வந்து இப்படி வச்சுருவோம். இப்படி வைக்கும் போது நீங்கள் ஒரு ஒரு கார்டாக சும்மா ஜஸ்ட் டச் பண்ணுங்கள். இந்த கையால் இதோ ஒரு கார்டை, ஏதோ ஒரு கார்டை ஜஸ்ட் சும்மா டச், ஒரு ஒரு கார்டாக அப்படியே டச் பண்ணிட்டே வாங்க. சும்மா எது வேணாலும் உங்கள் ரேண்டமாக ஜஸ்ட் டச். ஓ, பெல் அடிக்குதுல்ல. What's your card?
J Jack of hearts.
திருப்பி பாருங்க. ஓகேங்களா? It's a memory game.
ம்.
So first ஒரு கார்டு காட்டுறேன். இது என்னது?
Ace of hearts.
Hearts. Okay, இதை ரெண்டு விரலில் பிடிச்சிக்கோங்க. இப்படி ரெண்டு விரலில் தான் பிடிக்கணும்.
ம்.
ஓகே, ஸோ இப்போ இது மெமரி கேம். இது என்னது? இது உங்கள்கிட்ட இருக்கிறது?
A heart.
ஐஷர். okay, So இப்போ இது என்னது?
Yeah, sure. A diamond.
A diamond. Okay, A டைமண்டை இப்போ டாப்பில் வச்சுருவோம். இது மேலே இப்போ பாட்டமில் உள்ள ஏ ஹார்ட்டை நான் எடுத்துடுறேன், ரிமூவ் பண்ணிட்டேன்.
ம்.
இந்த ஏ ஹார்ட்டை இப்போ டாப்பில் வைக்கவா பாட்டமில் வைக்கவா உங்களோட விருப்பம்.
ம்.
நீங்கள் எங்கே வேணாலும் சொல்லலாம். டாப் ஆர் பாட்டம். மேலே டாப்.
டாப்.
ஓகே, ஏ ஹார்ட்டின் டாப்பில் வச்சு இப்போ வித்தவுட் லுக்கிங் நீங்கள் வந்து ஏ ஹார்ட்டின் டாப்பில் இருக்கா இல்லை பாட்டமில் இருக்கா?
ம். ஏ ஹார்ட்டின் டாப்ல இருக்கு.
பாட்டமில் இருக்கிறது ஏ ஹார்ட்டின், அப்போ மேலே உள்ளது ஏ டைமண்ட், கரெக்டுங்களா?
இல்லை, மேலே இருக்கிறது ஏ ஹார்ட்.
ஓ அப்படியா? ஓகே, அதான் மேலே உள்ளது ஏ டைமண்ட், கீழே உள்ளது ஏ ஹார்ட்டின்.
மேலே உள்ளது ஏ ஹார்ட்.
ஓகே, நீங்கள் 10க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
10.
10க்குள்ளே
5.
5. ஓகே, 5 இங்கே வச்சுக்குவோம். 4க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
நாலுக்குள்ள 3.
3. இல்லை சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை, 3.
3 தான். Okay, super. இப்போ எல்லாம் ரேண்டமாக எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா?
ம்.
இப்போ நான் ஷஃபிள் பண்ண ஸ்டாப் சொல்லுங்கள்.
ஸ்டாப்.
ஸ்டாப். இது என்ன நம்பர்?
7 diamond.
7 diamond. ஓ ஓகே, 7 மட்டும் வச்சுக்குவோம். மேலே இப்போ இவ்வளோ இது பண்ணதில் இப்போ நீங்கள் இதெல்லாம் மறந்துருப்பீங்க, கரெக்டுங்களா?
மறக்கல.
மறக்கலையா? மேலே உள்ளது ஏ டைமண்ட் தானே?
ம். ஏ ஹார்ட்.
ஓ, மறக்கவே இல்லை, ஸ்டில். ஓகே, இப்போ நீங்கள் என்ன நம்பரில் ஸ்டாப் சொன்னீங்க?
7 diamond.
7 diamond. Okay, அதில் 7 மட்டும் வச்சுக்குவோம். மேலே உள்ளது இப்போ ஏ டைமண்ட், கீழே உள்ளது ஏ ஹார்ட்டின், கரெக்டுங்களா?
மேலே உள்ளது ஏ ஹார்ட், கீழே உள்ளது ஏ டைமண்ட்.
அவங்க எப்படி இருந்தாலும் மறக்கவே மாட்டாங்களே. நீங்கள் 7 சூஸ் பண்ணீங்க இப்போ லாஸ்ட்டாக. இப்போ ரெண்டுத்தையும் திருப்பி பாருங்கள்.
யாரா நீங்க? ஐயோ.
இது என்ன? 7 ஆஃப் ஸ்பேடு.
ஸ்பேட்.
இது கிளப்ஸ். இது எப்படி பிடிச்சிக்கோங்க.
ம்
ஓகே, இப்படி வேணாம், இதை எப்படி பிடிச்சிக்கோங்க, இதை இப்படி பிடிச்சிக்கோங்க.
ம்
ஓகே, இப்படி திருப்பி.
ம்
சரிங்களா? இப்போ ஆப்போசிட் ஆப்போசிட். இது என்னது? இது ஸ்பேடு, இது கிளப்ஸ்.
ஸ்பேடு. 7 ஸ்பேடு, 7 கிளவர்.
கிளப்ஸ் இப்படி வச்சுக்கோங்க, இப்படி லிஃப்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்
இப்போ வந்து வித்தவுட் டச்சிங், வித்தவுட் லுக்கிங் நீங்கள் சொல்லணும்.
ஆ
சரிங்களா? நான் அப்படியே டச் பண்ணணும். நீங்கள் 1லேருந்து 20க்குள்ளே ஒரு பெரிய நம்பராக நினச்சிக்கோங்க.
20க்குள்ள. ஓகே.
20க்குள்ள பெரிய நம்பர் நான் அப்படி வச்சு இங்கே பாருங்க, ஜஸ்ட் டச் பண்ணோன்னா அந்த நம்பர் மனசுக்குள்ளே சொல்லிட்டே இருக்கணும்.
ம்
18 18 18 it's 18 no.
ம் இல்லை, 19.
So இப்போ இங்கேருந்து கிளப்ஸ் ஜம்ப் ஆகி இப்போ இங்கே போயிருக்கும். ஓப்பன் பண்ணி பாருங்கள், எனி திங் சேஞ்ச்? இது எதுவுமே சேஞ்ச் ஆகல. இப்போ திரும்பி பின்னாடி கொண்டு போயிட்டு, பின்னாடி வேணாம், நீங்கள் முன்னாடி வச்சு இப்படி டச் பண்ணுங்கள். எடுத்துருங்க. இப்போ ஸ்பீடு இங்கே வந்திருக்கும். திருப்பி பாருங்கள், வந்துருச்சா?
இல்லையே.
அதில் ஓகே. அப்போ அது மாதிரி வரலன்னா அவங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுப்போம். எப்பவுமே எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு அழகான கிஃப்ட் கொடுக்கலாங்களா? நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஆமாம், உங்களோட வாட்ச்.
எந்த கேப்ல ஆட்டே போட்டீங்க? இவங்கள்ட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் மக்களே. என்ன அது மேஜிக் கத்துக்கிட்டு வாட்ச் அவ்வளோ பெரிய லூசாவா இருந்தேன் நானு.